வணக்கம் மக்களே. தென்கொரியாவில் ஒரு வாரத்துக்கு மேலே காட்டு தீ பற்றி பரபரன்னு எரிஞ்சிட்டு இருக்குங்க. இது வரைக்கும் 90,000 ஏக்கர் அளவுக்கு எரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இன்னும் எரிஞ்சிட்டு கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வருஷம்
அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏற்பட்ட காட்டு தீயில பார்த்தீங்கன்னா 50,000 ஏக்கர் எரிஞ்சு சொல்லப்பட்டுச்சு. அதுவே அதிகம் நினைச்சோம், இது அதை விட அதிகமாக இருக்கு. கீழே இருக்கிற மேப் பாருங்க, எப்படி ஆரம்பிச்சு அது எந்த அளவுக்கு பரவி இவ்வளோ பெருசாக இருக்கு அப்படின்ற அளவுக்கு பாருங்க. இதுவே 30,000 மக்கள் வந்து அந்த இடத்துல இருந்து வேற இடத்துல மாற்றி அனுப்பப்பட்டிருக்காங்க. 30 பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வயசானவங்க, 60-70 வயசானவங்க அப்படின்னு சொல்றாங்க. மழை அதிகம் பெய்யாதால் ஏற்பட்ட வறட்சி, வறண்ட வானிலை, அதிகப்படியான காற்று எல்லாம் சேர்ந்து அந்த காட்டுத்தீ எந்த அளவு வேகமாக பரவ வச்சுட்டு இருக்கு. சோங்க அப்படின்ற இடத்துல 1300 வருஷம் பழமையான கவுன்சா அப்படின்ற புத்த கோயில் வந்து எரிஞ்சு போச்சு. இது மட்டும் இல்ல, நிறைய புராதன சின்னங்கள் அந்த இடத்துல பகுதியில் இருந்தாலும் நிறைய எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருஷத்துல 200க்கும் மேற்பட்ட காட்டுத்தீ சின்ன சின்னதாக வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி 2022 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காட்டுத்தீ வந்திருக்கு. அதில் 25,000 அளவுக்கு ஏக்கர் எரிஞ்சு போச்சு. வந்ததுல இதுதான் மிகப்பெரிய காட்டுத்தீ. இது ஒரு பெரிய இயற்கை பேரிடர் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது அன்னைக்கு போராடினா ஒரு 4 தீயணைப்பு வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. அங்கே இருக்க மக்களுக்காக ப்ரே பண்ணிக்கலாம். நன்றி மக்களே.